Velan சீரியலில் இப்போ வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரத்னவேல் ஐயாவை அதிரடியாக வந்து மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி வந்து மாசாக காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் வேதநாய்க்கு செமையாக வந்து முகத்தில் கரியை பூசி இந்த பக்கம் ரத்னவேல் மனசில் வந்து மறுபடியும் இடம் பிடிக்கிறாப்புல நம்ம வேலன். வியூ சரியாக போல், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எபிசோடு இப்போ தான் வந்துச்சு. எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஜானகி வந்து சொல்கிறாங்க, 20 வருஷமாக என் மேலே விழுந்த பழியை வந்து இதை வந்து சரி பண்ணுறதுக்கு இது ஒரு தான் தீர்வாக இருக்கும்னா நான் அந்த அம்மன் என்ன முடிவு எடுக்கிறாளோ அதுவே எடுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவிலை சுற்றி இந்த மாதிரி வந்து நடந்து வரணும் இதில் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, சரி நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நிரூபித்து காட்டுறேன் வேலா, நீ இதில் தலையிடாத அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு. இந்த சமயத்தில் ஜானகி வந்து கோவிலை சுற்றி வந்து பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டான்னா இப்போ வந்து நம்ம என்ன செய்கிறது, இத்தனை வருஷமாக அவன் மேலே பழி போட்டது வந்து என்னத்துக்காகிறது, இவளை வந்து செய்ய முடியாமல் எப்படியாவது தடுத்தாகணும். அதே சமயம் இந்த பக்கம் ரத்னவேலு இருக்கிறதும் குடைச்சல் தான் நமக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா நான் அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன், இப்போ ஜானகியை தான் எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் முதல்ல வந்து தீர்த்தம் வந்து கொடுக்குறாங்க. தீர்த்தத்தில் வந்து இந்த பக்கம் கரெக்டாக ரஞ்சித் வந்து அதிரடியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துட்றாங்க. அதில் அதை குடித்ததுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து அவங்களால சரியாக வந்து தலையில் வந்து குடத்தை வச்சுக்கிட்டு நிற்க முடியல, தடுமாறுறாங்க. அப்படி இருந்தும் வந்து அம்மனோட துணையாக வந்து ஜானகி வந்து அந்த பரிகாரத்தை வந்து நல்லபடியாக வந்து செஞ்சு முடிச்சிடுறாங்க. அம்மா என்னம்மா ஆச்சு, நம்ம வந்து திட்டம் எல்லாமே இப்படி இது தோற்று போயிடுச்சு அப்படிங்கிறப்ப இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இந்த ஜானகி எங்கே போயிட போகிறா, நமக்கு நிச்சயமாக இந்த ரத்னவேலை தான் இன்றைக்கி வந்து எப்படியாவது பழி தீர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி விடுமா, அதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கரெக்டாக வந்து துர்கா வராங்க. துர்கா கிட்ட வந்து 1க்கு 4 வந்து வேலன் மேலே வந்து தப்பு தப்பாக சொன்னோன்னு ஏற்கனவே இவங்களுக்கு வந்து அந்த கனவுல வந்ததுனால வந்து உறுதிப்படுக்கிறாங்க. இந்த பக்கம் வேதநாயகி வந்து சொன்னதுனால வேலன் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேலனை வந்து தனியாக அழைச்சிட்டு போயிட்டு வந்து சேரில் போட்டு கட்டி போட்டு உட்கார வச்சிடுறாங்க. அவங்களால வந்து எதுவுமே சொல்ல முடியலை. என்ன எதுக்காக என்ன இப்படிலாம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, என்ன பேச்சு பேசுகிற நீ, உன்னால தான் வந்து எல்லா பிரச்சனையும் இருக்குங்கிற தகவல் எல்லாம் எனக்கு கிடச்சிருச்சு, ரத்னவேல் ஐயாவை பழி வாங்கலாம்னு நினைக்கிறியா, நான் தான் மேடம் அவங்க மாப்பிள்ளை, உன்னை பற்றி வேதநாயகி எல்லா விஷயமும் சொல்லிட்டாங்க, நீ வந்து விருப்பமே இல்லாமல் தானே வள்ளி கழுத்தில் தாலி கட்டின அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் அவங்க வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க, அவங்களால தான் எல்லா பிரச்சனையும் வரப்போகுது அப்படின்னு சொன்னப்ப கரெக்டாக இங்கே வேலன் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கதவை வந்து வள்ளி வந்து தட்டினோன்னே இந்த பக்கம் வராங்க துர்கா. வேலனை எதுக்காக வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப, அவனால தான் உங்கள் அப்பாவுக்கு வந்து பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்கிறேன், உங்கள் அப்பாவோட வேலன் தான் முக்கியமாக, என்ன பேசுகிறீங்க, எங்கள் வேலன் இருந்தால் 10 பேருக்கு சமம், அவனை அப்பா கூட பக்கத்தில் இருந்தால் யாருமே அவங்க கிட்டக்க கூட நெருங்க முடியாது, நீங்கள் தப்பாக புரிஞ்சிருக்கீங்க, யாரோ உங்களுக்கு வந்து வேலனை பற்றி தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப அந்த சமயத்தில் இங்கே பார்த்தா வேதநாயகி வந்து அதிரடியாக அவங்க ஆளுங்களை வந்து அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டோன்னே டக்குன்னு வந்து ரத்னவேல் வந்து அங்கே குடிக்கிறாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் குனிஞ்சு தப்பிச்சு போயிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வள்ளி எப்படியோ வந்து அந்த பக்கம் வேலனை வந்து கட்டெல்லாம் அவுத்து விட்டு வந்தோன்னே செம்ம மாதம் ஓடி வந்து ரத்னவேல் ஐயா வந்து காப்பாற்றுறாங்க. காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள 5-6 பேர் வந்து சுற்றி இருக்காங்க. அத்தனை பேரையும் டிஷும் டிஷும்னு சண்டை போட்டு அட்டகாசமாக எல்லாரையும் ஓட ஓட விரட்டி அடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம் நம்ம வேலன். அதுக்கப்புறமா வந்து துர்கா அப்போ தான் வராங்க. வந்துட்டு நல்ல வேளை எங்கள் மொத்த ஏரியாவில் உள்ள எல்லாருக்குமே வந்து களங்கமாயிருக்கும் பேர், நீங்கள் தான் நல்லபடியாக வந்து காப்பாற்றி கொடுத்துட்டீங்க, என் பதவியும் வந்து இல்லை காப்பாற்றி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி வேலா அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டும் மேடம், நீங்கள் ஏதோ வந்து யாரோ சொன்ன தகவலை வச்சு தப்பாக என்னை புரிஞ்சுக்கிட்டீங்க, நல்லபடியாக வந்து இப்போ பிரச்சனை எதுவும் இல்லாமல் முடிஞ்சுல, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு வேலன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதில் தான் ரொம்ப பரவாயில்ல, எனக்கு எதுக்கு மேடம் நன்றி, என்னோட கடமை தான் ஐயாவை காப்பாற்ற வேண்டியது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வேதநாயகி வந்து சொல்கிறாங்க, பாத்தியா உன்னை வந்து காப்பாற்றுறதுக்கு அவன் உன் மனசில் இடம் பிடிக்கணும் மறுபடியுங்கிறதுக்காக அவனே ஆளுங்களை அனுப்பி அவனே சண்டை போட்டுட்டு இப்போ என்னடான்னா பெருமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான், நல்ல பேர் வாங்கிட்டான் பாரு, எல்லோரும் வேலன் வேலன்னு சொல்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டான், அவன் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கணும் இவங்கிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மறுபடியும் வந்து பொய் சொல்லி அவனை வந்து மனசை கலைச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து எல்லார் முன்னாடியும் வந்து துர்கா வந்து சொல்கிறாங்க, வள்ளி உனக்கு இப்படி ஒரு புருஷன் கிடச்சதுக்கு வந்து நீ கொடுத்து வச்சிருக்கணும், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள், உங்கள் இனிமேல் வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்கும், இவரை ஒருத்தர் இருந்தால் போதும் உங்கள் குடும்பத்தை வந்து பாதுகாப்பாக பத்திரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் வரேன்னு துர்கா வந்து வள்ளியை வந்து கட்டி பிடிச்சிட்டு அப்படியே வந்து கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனதுக்கப்புறமா இங்கே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் என்ன வீட்டுக்கு கிளம்பலாம் இல்லம்மா வள்ளி அப்படின்னு சொல்கிறப்ப, ஒரு நிமிஷம் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா வந்து இப்போ பரிகாரம் செஞ்சு முடிச்சாச்சுல, நீ கரெக்டாக வந்து உன் மாமியார் வீட்டுக்கு தான் போகணும், அங்கே போயிட்டு வந்து ஆக வேண்டிய வேலையெல்லாம் வந்து பாரு, அதுக்கப்புறமா ஒரு நாள் அங்கே தங்கிட்டு அதுக்கப்புறமா உன் வீட்டுக்கு வேணால் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எதெல்லாம் என்ன முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப ரத்னவேல் கிட்ட வந்து ஒரு நாள் தானேப்பா விடு, நான் ஒரு நாள் அவங்க வீட்டில் தங்கிட்டு நான் நாளைக்கு வந்துடுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, பத்திரமா இரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வள்ளி வந்து சந்தோஷப்படுறாங்க, வேலன் கூட வந்து இப்போ ஒரு நாள் வந்து நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயத்தில் தான் இங்கே ரத்னவேல் வந்து நம்ம பொண்ணு வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து நமக்காக வந்து தேவையில்லாமல் வேலன் கூட வந்து சேர்த்து பேசுகிற மாதிரி ஒரு நாள் தங்குற மாதிரி ஆயிடுச்சுன்னு அவரும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ரஞ்சித் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, எல்லாமே வந்து அவங்க திட்டப்படியே வந்து நடந்துக்கிட்டு இருக்குமா, இந்த வள்ளி வந்து வேலனுக்கு ஃபுல்லாக வந்து மனசு மாதிரி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா, அதுதான் எனக்கு ஏற்கனவே இன்றைக்கே தெரிஞ்சு போயிடுச்சேடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ அடுத்தது என்ன செய்யலான்ட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போதைக்கு எதுவும் செய்ய வேணாம், ஆல்ரெடி வந்து இந்த துர்கா வேற இருக்கிற ஆளுங்க எல்லாரையும் வந்து பிடிச்சிட்டு வேற போயிருக்கா, அவங்கள எல்லாரையும் வந்து விசாரிக்கணும், புகார் எழுதி கொடுன்னு வேற வேலன்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்கா. அப்படி இருக்கப்போ இன்னொரு விஷயம் அடுத்தடுத்து செஞ்சோன்னா நம்ம மாட்டிப்போம், இப்போதைக்கு அமைதியாக இருங்கிறாங்க. அதோட முடியும்.